கேட்ட கேள்விக்கு தன்னை அறியாமல் பதில் கூறி வசமாக சிக்கிக்கொண்ட pillayan. சிஐடி கேட்ட கேள்விகளை அவிழ்த்துவிட்ட அமைச்சரவை பேச்சாளர். சிறைக்குள் இருந்து தாக்குதலை வழிநடத்திய கோணத்தில் இருக்கும் விசாரணைகள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மாலைகளை காலால் உதைத்து குழப்பம் விளைவித்த dan pirasad. கதறியழும் பிரியசாத்தின் மனைவி பிள்ளைகள். இறந்தவரை விமர்சிக்க வேண்டாம் என வேண்டுகோள். நாளுக்கு நாள் குறைக்கப்படும் மஹிந்தவின் பாதுகாப்பு. கிடைத்துள்ள கடிதம். பொங்கி எழுந்த நாமல். சொந்த பணத்தில் பாதுகாப்பை அதிகரிக்கும் நிலையில் மஹிந்த. பாராளுமன்றின் முன் முட்டாள்கள் தினத்தை கேக் வெட்டி கொண்டாடிய dan pirasad சிஐடிக்கு அழைக்கப்பட்டது ஏன்? காலம் கடந்து வெளியாகும் பரபரப்பு தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் வாகன பயன்பாடு தொடர்பில் புதிய கட்டுப்பாடு. ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்ட மாணவர்கள். வெளியான புகைப்படங்கள். anura அரசில் கிடைத்த வாய்ப்பு. மே மாதம் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் பாடசாலைகளுக்கு விடுமுறை. இலங்கையில் ஏப்ரல் இருபத்தி ஆறு தேசிய துக்க தினமாக பிரகடனம். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனிடம் அவருக்கு எதிரான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டார். இதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்பொழுது அவர் மீதான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்ற நிலையில் அது குறித்து விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது. அது தொடர்பான முன்னேற்றம் எதிர்வரும் காலங்களில் போலீசாரால் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாவதோடு அவற்றில் சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவையாகும். சில குற்றச்சாட்டுக்கள் உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடையவையாகும். அவை தொடர்பில் விசாரிக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அந்த விசாரணைகளின் பிரகாரம் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலை வழக்குகளில் அவர்கள் எந்த விதத்தில் தொடர்பை கொண்டிருந்தார்கள் என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணை என்பது மிகவும் உணர்திறன் மிக்க விடயமாகும் என தெரிவித்த அமைச்சர், அதில் பேராயர் கருத்தினால் உள்ளிட்ட பல தரப்பினர் திருப்தியடையும் வகையில் பெறுபேறுகள் கிடைத்து வருவதாக கூறினார். ஈஸ்டர் தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தும் பொறுப்பு நீதிமன்றத்துக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. நிச்சயம் விசாரணைகள் முறையாக இடம்பெறுகின்றன என்ற உத்தரவாதத்தை வழங்க முடியும். எனவே பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்துவதற்கு சரியான தேதியை கூற முடியாது.
இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர், பிள்ளையானை சந்தித்து வந்ததன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து அவர் எதுவும் கூறவில்லை என உதய கம்மன்பில கூறியிருந்தார். எவ்வாறாயினும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுக்கு அப்பாலான தேதிகளில் இடம்பெற்ற பல கொலைகள் மற்றும் கப்பம் கோரல்கள் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சிறையில் இருந்த pillayan இதில் தொடர்பு படவில்லை என மறுக்க முடியாது. கடந்த காலங்களில் பலர் சிறையிலிருந்து குற்றங்களை வழிநடத்திய வரலாறுகள் உள்ளன. எனவே pillayan இதன் பின்னணியில் உள்ளாரா என்பது குறித்து விசாரணைகளில் தெரிய வரும் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூறுவதாக கூறி பொரளை கனத்த மயானத்துக்கு முன்பாக மேற்கொள்ளப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் போது dan pirasad உள்ளிட்ட குழுவினர் கடும் குழப்பத்தை ஏற்படுத்தியதாக சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்தார். நேற்று முன்தினம் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுஜன பெரமுனவின் கொலன்னாவை நகரசபை வேட்பாளர் dan pirasad தொடர்பில் பல்வேறு தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி பொரளை கனத்த மயானத்துக்கு முன்பாக சமூக ஆர்வலர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் dan pirasad உள்ளிட்ட குழுவினர் குழப்பத்தை விளைவித்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த நிலையில் நினைவேந்தலை ஏற்பாடு செய்த செயற்பாட்டாளர்களில் ஒருவரான ராஜ்குமார் ராஜீவ்காந்த் அந்த சம்பவத்தின் போது dan pirasad நூற்றுக்கணக்கானோரை அழைத்து வந்து அங்கு பதற்றத்தை ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். இதன் பொழுது குறித்த குழுவினர் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் போது தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூறுவதாக கூறி அவர்களை தாக்க முற்பட்டதாகவும் மிக மோசமான இனவெறி கருத்துக்களை முன்வைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உயிரிழந்த பிரியசாத்துக்கும் அஞ்சலி செலுத்தும் இடத்தில் அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் கதறியழும் காட்சிகளும் வெளியாகி இந்நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இறந்த ஒருவரின் வன்மத்தை பொழிய வேண்டாம் என ஒரு சிலர் வலைத்தளங்களில் பதிவுகளை இட்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. தனது தந்தையும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நாளுக்கு நாள் குறைக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பொன்றின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தற்போது நாட்டில் பாதுகாப்பு பிரச்சினை ஒன்று உள்ளது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நாளுக்கு நாள் குறைக்கப்பட்டு வருகிறது. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை மேலும் குறைப்பதாக தெரிவித்து தற்போது எமக்கு ஒரு கடிதம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதேபோன்று நாட்டு மக்களின் பாதுகாப்பையும் நாளாந்தம் குறைத்து வருகின்றார்கள்.
மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்தை நிறைவு செய்தார், சீரமைத்தார், ஜனாதிபதியாகவும் செயற்பட்டார். அவருடைய பாதுகாப்பை குறைக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் மக்களுடைய பாதுகாப்பையும் குறைக்கின்றனர். ஒவ்வொரு இடங்களிலும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுகின்றது. நீதிமன்றத்துக்கு சென்ற நீதிபதி முன்னாலேயே துப்பாக்கிச் சூடு நடத்துகிறார்கள். காணாமல் போன சந்தேக நபர் செவ்வந்தியை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அடுத்து பெற்ற பிள்ளைகளின் முன்னால் தந்தை சுட்டுக்கொலை செய்யப்பட்டார். இதுபோன்ற விடயங்களுக்கு இடமளிக்க முடியாது. இவற்றை கட்டுப்படுத்தத்தான் நாட்டில் சட்டமன்றம் ஒன்று இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். அண்மையில் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட dan pirasad பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர் அல்ல. அவர் சிங்கள பௌத்தத்துக்காக குரல் கொடுத்த உண்மையான ஒரு சமூக செயற்பாட்டாளர் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். ஏப்ரல் முதலாம் தேதி முட்டாள்கள் தினத்தன்று dan pirasad நாடாளுமன்றத்துக்கு முன்பாக கேக் வெட்டி இந்த அரசாங்கத்தின் பொய்களை சுட்டிக்காட்டினார். இதன் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவருக்கு அழைப்பு விடுத்தது. இந்த விடயம் குறித்து dan pirasad என்னிடம் சட்ட ஆலோசனைகளை கோரியிருந்தார். அரசியல் ரீதியான விமர்சனங்களை முன்வைப்பதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. விமர்சனங்களை முன்வைப்பதற்காக விசாரணைகளுக்கு அழைப்பதாயின் கடந்த காலங்களில் மக்கள் விடுதலை முன்னணியினர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் குடிகொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த அளவுக்கு போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். den pirasad சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட நிலையில் அடையாளம் தெரியாத நபர்களால் கொல்லப்பட்டார். அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளவர்கள் தற்போது இலக்கு வைக்கப்படுகிறார்கள். ஆகவே டேன் பிரியசாத்தின் மரணத்துக்கு இந்த அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். dan pirasad பாதாள உலகக்குழு உறுப்பினரோ அல்லது போதைப்பொருள் வியாபாரியோ கிடையாது. அவர் சிங்கள பௌத்தத்துக்காக குரல் கொடுத்த சமூக செயற்பாட்டாளர். ஆகவே இந்த மரணத்தை பாதாள குழுக்கின் கணக்கில் சேர்க்க முடியாது. அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளவர்களை கொலை செய்துவிட்டு அந்த பழியை பாதாள உலக குழு மீது சுமத்தும் போக்கு காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இவ்வாறான தன்மை காணப்பட்டது. எமது உயிருக்கும் அச்சுறுத்தல் காணப்படுவதாக அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் பயன்படுத்துகின்ற வாகனங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் வகையில் ஜனாதிபதி செயலாளர் புதிய அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களின் பயன்பாட்டுக்கென இரண்டு வாகனங்களை மட்டும் வைத்துக் கொண்டு மேலதிக வாகனங்களை அரசாங்கத்திடம் மீள ஒப்படைக்குமாறு குறித்த அறிவுறுத்தல் மூலம் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அரசாங்கத்தின் செலவீனங்களை குறைக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதிகள் தரப்பில் இருந்து எவ்வித பதிலும் வெளிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
அம்பாறை காவந்தீச மத்திய கல்லூரி, பலாங்கொடை உடகம கல்லூரி மற்றும் கம்பளை புனித ஜோசப் பெண்கள் கல்லூரி ஆகிய பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இன்று ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்டனர். ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் பாராளுமன்ற மக்கள் தொடர்பாடல் பிரிவு என்பன இணைந்து செயல்படுத்துகின்ற இந்த திட்டத்தின் கீழ் பாடசாலை மாணவர்கள் தங்கள் கல்வியுடன் தொடர்புடைய ஜனாதிபதி செயலகம், ஜனாதிபதி மாளிகை, கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் பாராளுமன்றத்தை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தின் வரலாறு, நிறைவேற்று அதிகாரத்தின் வகிபாகம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி குறித்து அந்த பாடசாலைகளின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தும் திட்டமும் இதனுடன் இணைந்ததாக செயல்படுத்தப்படுகிறது. மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்ததாக பாடசாலைகளுக்கு பெறுமதியான தாவரங்களும் நூலகங்களுக்கு மதிப்புமிக்க புத்தகங்களும் நன்கொடையாக வழங்கப்படுகின்றன. மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு மே மாதம் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நித்திய இளைப்பாறிய புனித francis திருத்தந்தையின் இறுதி ஆராதனையை முன்னிட்டு இவ்வாறு தேசிய துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. francis திருத்தந்தையின் இறுதி ஆராதனை ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு, அதாவது உள்ளூர் நேரப்படி புனித பேதுரு பசிலிக்காவின் புனித பேதுரு சதுக்கத்தில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கேட்ட கேள்விக்கு தன்னை அறியாமல் பதில் கூறி வசமாக சிக்கிக்கொண்ட பிள்ளையான். சிஐடி கேட்ட கேள்விகளை அவிழ்த்துவிட்ட அமைச்சரவை பேச்சாளர். சிறைக்குள் இருந்து தாக்குதலை வழிநடத்திய கோணத்தில் இருக்கும் விசாரணைகள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மாலைகளை காலால் உதைத்து குழப்பம் விளைவித்த dan pirasad. கதறியழும் பிரியசாத்தின் மனைவி பிள்ளைகள். இறந்தவரை விமர்சிக்க வேண்டாம் என வேண்டுகோள். நாளுக்கு நாள் குறைக்கப்படும் மஹிந்தவின் பாதுகாப்பு. கிடைத்துள்ள கடிதம். பொங்கி எழுந்த நாமல். சொந்த பணத்தில் பாதுகாப்பை அதிகரிக்கும் நிலையில் மஹிந்த. பாராளுமன்றின் முன் முட்டாள்கள் தினத்தை கேக் வெட்டி கொண்டாடிய dan pirasad சிஐடிக்கு அழைக்கப்பட்டது ஏன்? காலம் கடந்து வெளியாகும் பரபரப்பு தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் வாகன பயன்பாடு தொடர்பில் புதிய கட்டுப்பாடு. ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்ட மாணவர்கள். வெளியான புகைப்படங்கள். anura அரசில் கிடைத்த வாய்ப்பு. மே மாதம் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் பாடசாலைகளுக்கு விடுமுறை. இலங்கையில் ஏப்ரல் இருபத்தி ஆறு தேசிய துக்க தினமாக பிரகடனம்.